ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்ம இந்த உலகத்துல நாம் விரும்புகின்ற நபரை நாம அடையணும். அதே சமயத்துல நாம் விரும்புகின்ற நபர் நம்மளோடையே இருக்கணும். நாம வந்து அவர்களோடு வாழணும், இல்லை அவங்க நமக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் மனிதனுடைய மனம் எப்போதுமே இருக்கும். இந்த உலகத்துடைய அனுபவங்கள்ல, உலகத்துல இருக்கிற சுகபோகங்கள்ல நாம் விரும்புகின்ற நபர்களும் ஒருத்தர். அதாவது இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா வெறும் பொருளை மட்டும் வச்சு நம்ம வாழ்ந்துட முடியாது. நமக்கு பிடித்த நபர்களோடு ஒன்றிணைந்து குடும்பமாகவோ அல்லது உறவுகளாகவோ நம்ம வந்து வாழ்வது என்பது காலம் காலம் தொட்டு நம்மளுடைய நாகரிகம் முன்னேற்றம் அடைந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய மனித வளர்ச்சியில ஒரு முக்கியமான பங்கு. இப்படி குடும்பமாக வாழ்வது, உறவுகளோடு வாழ்வது, பிடித்தவர்களோடு வாழ்வது, அந்த உறவுகளை நாம் வந்து பாதுகாப்பது, அவர்களுக்காக நாம் வந்து சொத்து சேர்ப்பது அப்படி என்பதுதான் இன்றைய காலகட்டம். அப்ப நாம் விரும்புகின்ற நபர்கள் நம்ம மேல அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு நம்ம மேல எப்போதுமே ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும், அவங்க எப்போதும் நம்ம கூடயே இருக்கணும் அப்படி என்பதுதான் இதோட கருத்து. பணத்தை யார் வேணாலும் சம்பாதிச்சிடலாம், மனதை சம்பாதிப்பது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இந்த உலகம் இருக்கும் வரை இந்த உறவுகளுக்கும் அன்பிற்கும் இந்த மனிதன் இயங்குவதில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது, அது தடையும் கிடையாது. இந்த அன்பின் கட்டமைப்புல தான் இந்த உலகமே இயங்குது. அப்படி இருக்கும்போது நாம் விரும்புகின்ற நபர் நம்ம கிட்ட வந்து எப்போதுமே அன்பா இருக்கணும், அவங்க நம்மளோட தான் பேசணும், அவங்க நம்ம கூட தான் இருக்கணும் என்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்கத்தான் செய்யும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் இந்த அன்பு என்பது அனைவருக்கும் ஒன்று தானே. இந்த அன்பில தீவிரமான அன்பு அப்படி என்பதுதான் குறிப்பிட்ட விரும்புகின்ற நபர் நம்மளை வந்து நாம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, நாம வந்து அவங்களுக்கு அன்பு செலுத்துறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது, கண்மூடித்தனமான அன்பை வைக்கும் போது அந்த நபர்களை நம் பால் வசப்படுத்துவதற்கு சில தாந்திரிக முறைகளை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சாங்க. நிறைய முறைகள் இருக்கு. அதுல முக்கியமாக இந்த மூலிகைகளை பயன்படுத்தி, சில உணவுப் பொருட்களை பயன்படுத்தி வசியம் செய்கிற முறைகளும் உண்டு. நாம தற்காலத்துல அது போன்ற முறைகளை தான் அதிகமாக நம்ம வந்து பின்பற்றுறோம். எளிமையான முறை தான். இந்த இடத்துலயும் மனம்தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது. ஒரு மனிதனுடைய மனமே இன்னொரு மனிதனோட மனதை கட்டுப்படுத்துவதற்கு இங்கு ஆயுதமாக பயன்படுத்தப்படுது. அதற்கு உபகரணமாக சில கூடுதலான சப்போர்ட்டிங் டூல்ஸாக வந்து சில மூலிகைகளை நம்ம பயன்படுத்துறோம். அதுல ஒண்ணுதான் கிராம்பு, ஏலக்காய், இது போன்ற நிறையமான விஷயங்கள் தான். நாம இன்னைக்கு ஒரு மூன்றே மூன்று கிராம்பை பயன்படுத்தி நீங்க விரும்புகின்ற அந்த நபருடைய மனசை உங்கள் பக்கம் திருப்புவதற்கு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், அதாவது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸை செய்வதனால அந்த குறிப்பிட்ட நபருக்கு உங்கள் மேல் ஒரு அன்பு, உங்கள் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட செய்வது. இப்படி அந்த குறிப்பிட்ட நபருக்கு உங்கள் மேல் ஈர்ப்பை ஏற்படுத்துவதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருந்த போதும் ஒரு எளிமையான அதே சமயத்தில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தந்திர முறை தான் இது. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசீகர முறை தான். மாந்திரீகத்துல கூட இது போன்ற ஒரு முறையில தான் மாந்திரீகம், அதாவது தீவிரமான மந்திரவாதிகள் இருக்காங்கல்ல, மந்திரவாதிகள் வந்து தீவிரமாக சில விஷயங்களை செய்வாங்க. அவங்க வந்து வியாபார ரீதியில அதை செய்வாங்க. அது போன்றது தானே தவிர்த்து அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான முறை தான் இது. அன்பிற்காக மட்டுமே செய்வது. தவறுதலான ஒரு காரியத்துக்கு யாரும் தயவு செய்து முயற்சியே பண்ணக்கூடாது. தவறாக செஞ்சா கண்டிப்பா அதோட விளைவுகள் தவறாக வரும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு நல்ல மனது உங்கள் பால் ஈர்ப்பதற்கு ஒரு நல்ல மனசை நீங்க ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இதை வந்து முயற்சி செய்யலாம். அப்படி ஈர்க்கிற நபர்கள் வந்து உங்களுக்கு வேண்டியான நபர்களா இருக்கணும்ன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய உறவு முறைகள்ல தூரமாக இருக்கிறாங்க, உங்களோட க்ளோஸா இல்லை, அவங்கள இருக்கணுமா? கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள இருக்கணுமா? இல்லை உடல் உடன் பிறப்புகள் இருக்கிறாங்கல்ல, அந்த உடன் பிறப்புகள் யாராவது பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள ஒன்று சேர்க்கணுமா? இது போன்ற நல்ல நல்ல காரியங்களுக்கு இதை பயன்படுத்தினால் உண்மையிலே அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. தேவையே இல்லாத அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு இதை செய்யும் போது அவர்கள் மனசுல உங்களை பற்றியான எண்ணமே இல்லாத போது நீங்க இந்த செஞ்ச விஷயம் பலிக்காமல் போகும். தயவு செஞ்சு யாரும் சோதனைக்காக இதை செஞ்சா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. உங்களுடைய மனம் லயத்து போயிருக்கும். அந்த குறிப்பிட்ட நபர் உங்களோட வாழ்க்கையில வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு, ஒரு உந்துதல், ஒரு உண்மையான எண்ணம், இதன் காரணமாக தான் இந்த ப்ராசஸை நீங்க செய்யும் போது அந்த ப்ராசஸோட விளைவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அது இல்லாம கண்டிப்பாக மனம் அதுல ஈடுபடாம சம்பந்தமே இல்லாத ஒரு ம ஒரு நபருக்காக நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா மனம் அதுல லயக்காத போது மனம் ஆழ் மனசு சொல்லும், இது தேவையில்லாத வேலை, அவங்க வந்து உங்களுக்கு வேண்டும்னே கிடையாது, நீங்க வேணும்னே செய்றீங்க, சும்மாத்துக்கும் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக செய்றீங்கன்னு தான் ஆழ் மனம் பதிஞ்சு வச்சிருக்கும். அதனால இந்த காரியம் நடக்காது, வேற ஒன்றும் இல்லை. ஏன் நடக்காம போகுதுன்னா இதுதான் காரணம். இப்போ ஆழ்மனதோடு ஒற்று போ ஒத்து போகணும். உங்களோட விஷயங்கள் வந்து ஆழ்மனதும் சம்மதத்தோடு அந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களா இருக்கிற பட்சத்தில் ஆழ்மனம் ஒத்துக்கும், உங்களுக்கு உண்மையான தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்பதான் அந்த காரியம் நடந்து முடியும். இதுதாங்க லாஜிக்கு. அதனால தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா கண்டிப்பா பலிக்காது. அப்படியே நீங்க ரொம்பவே முயற்சி பண்ணாலும் அது பிரச்சனையில் கொண்டு போய் விடும். அதனால நல்ல விஷயத்துக்கு, நேர்மையான விஷயத்துக்கு இதை பயன்படுத்துங்க. இப்போ வந்து இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கிராம்பு எடுத்துக்கணும். அது முழுசாக டேமேஜ் இல்லாத ஒரு மூன்று கிராம்புகளை எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு முக்கோணம் வரையணும். முக்கோணம் வந்து எப்படி வரையணும்னா, மேல் பக்கம் கூம்பு இருப்பது போல முக்கோணமாக வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த முக்கோணத்தில் மூன்று சைட்லேயும் மூன்று பக்கங்கள்லையும் நம்ம சொல்லுகிற இந்த மந்திரத்தை எழுதிக்கணும். மூன்று பக்கத்துலையும் அந்த மந்திரத்தை உள்பக்கம் உள்பக்கமாக வைத்து மேல் பக்கமாக எழுதணும். எப்படின்னு இந்த படத்தில் காமிச்சிருக்கிறத பார்த்து அதே மாதிரி எழுதிக்கலாம். மூன்று திசை மூன்று கோணத்துலையும் அந்த மூன்று கோடுகள் ஓரமாக எழுதிக்க வேண்டியதுதான். எழுதிக்கிட்டு அந்த வெள்ளை பேப்பரில் நடுவில் இந்த மாதிரி இந்த ஒரு முக்கோணத்தை வரைஞ்சி அதில் இந்த மந்திரத்தை எழுதிட்டு நடுவில் அந்த முக்கோணத்தோட நடுவில் வெறும் இடமா இருக்கும், அதில் இந்த மூன்று கிராம்பையும் வச்சிடணும். வச்சுட்டு அந்த பேப்பரை மூணு நாலு எப்படி வேணாலும் மடிச்சுக்கலாம். மடித்து உங்கள் உள்ளங் வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த எழுதுனீங்கல்ல அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அந்த குறிப்பிட்ட நபரை மனசுல நிறுத்தி மனசுக்கு முன்னாடி திரையில கொண்டு வந்து காட்சிப்படுத்தி அவர்களை அவர்கள் மேல் சிந்தனையை செலுத்தி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். வாய் விட்டு சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். ஆனால் அவர்களை நினைத்து லயத்து சொல்லணும். இந்த மந்திரத்துக்கான அர்த்தமாக நீங்க ஒரு தடவை படிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மந்திரத்தோட அர்த்தம் இந்த குறிப்பிட்ட நபரை வசம் செய்வது, உங்கள் வசமாக ஈர்ப்பது என்பதுதான் அதுக்கு அர்த்தம். அதனால இப்ப வந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் கையில உள்ளங்கையில வச்சுக்கிட்டு வடக்கு திசை பக்கமாக அமர்ந்து முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கணும். எப்போதுமே ஒரு மந்திர உபாசனை செய்வது தான் அதே போன்ற விஷயம்தான் இது. அந்த குறிப்பிட்ட நபரை வை அந்த நபரை நினைத்து நம்ம கையில் எழுதி வச்சிருக்கிற இந்த பேப்பரை மடித்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உபாசனை செஞ்சுட்டு உங்களுடைய வேலை பார்க்க போயிடலாம். இதை எப்போ செய்யணும் என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இரவு நேரத்தில் தான் செய்யணும். அமைதியாக ஊர் அமைதியாக இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட நபர் உறங்கும் நேரம் தெரிந்து கண்டிப்பாக ஒரு பத்து மணிக்கு மேலே அவர் படுத்து தூங்கிடுவாங்க, இல்லை பதினோரு மணி வாக்கில் தூங்குவாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பிற்பாடு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, இது வந்து தோராயமாக எல்லாருக்குமே வந்து அவங்க எத்தனை மணிக்கு தூங்குவாங்கன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே ஒரு பதினோரு மணிக்கு மேலே படுத்துடக்கூடிய நேரம் தான். அதனால அதற்கு மேற்பட்ட நேரத்தில் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் உங்களுடைய அறையிலையோ இல்லை மொட்டை மாடியிலையோ வடக்கு திசையில் உட்காந்து அவர்களுடைய சிந்தனையை செலுத்தி அவர்கள் மேலே இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுங்க. முடிச்சுட்டு அந்த பேப்பரை பத்திரமா எடுத்துட்டு வந்து பத்திரமான இடத்துல வச்சிடணும். வச்சுக்கிட்டு அடுத்த நாள் அந்த குறிப்பிட்ட நபரை நீங்கள் சந்திக்கிற நேரமாக இருக்கிற பட்சத்தில் முடிந்தவரை அவர்களை சந்திக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் அவங்ககிட்ட உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, மற்றபடி ரொம்ப நெருக்கமாக தான் இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் இந்த பேப்பரில் எழுதி வச்ச அந்த மந்திரத்தில் வச்சிருந்த அந்த மூன்று லவங்கத்தையும் கிராம்பையும் அவர்களுடைய உணவில் சேர்த்தணும். எப்படியாவது அவங்களுடைய அவங்க சாப்பிட்ற பொருளில் அதை வந்து கலந்து விட வேண்டும். அது ஏதாவது ஒரு பலகாரமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் அதில் வந்து கலந்து அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அவ்வளோதான். அவங்க சாப்பிட்ற உணவில் அது சேர்ந்தா போதும், வேற ஒன்றும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காகவே இது நீங்கள் இன்னைக்கு நைட்டு இதை செஞ்சீங்க, இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் நைட்டுக்குள்ளார அதை கொடுத்துட்டீங்கன்னா ஒரே நாள் தான் சிறப்பான ஒரு பலனை நீங்கள் ஒரே நாளில் அவங்க கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான பதிலையோ வேறு விதமான அப்ரோச்சையோ நீங்கள் பார்க்க முடியும். அன்னைக்கு கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, அடுத்த நாளாவது கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுத்ததுலேருந்து ஒரு நாளுக்குள்ளாரையே வந்து அவங்ககிட்ட இருந்து கண்டிப்பாக ரிசல்ட் வந்துவிடும். ரொம்பலாம் சிரமம்லாம் படக்கூடாது. பதறாத காரியம் சிதறாது. அது போல நம்ம வந்து பதறவே கூடாது. ரிலாக்ஸாக நிதானமாக செய்யணும், அவ்வளோதான். முடிந்தவரை கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்க, அந்த வீட்டில் இதை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்த வீட்டில் ரொம்பவே இது உதவிகரமாக இருக்கும். வீடுக்குள்ளுக்குள்ள இருக்கிற உறவுகளில் விரிசல் இருக்குன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு உணவை கொடுத்து நம்ம வந்து நண்பர்களாகலாம் அப்படின்பது போல இருக்கிற பட்சத்தில் அந்த அன்பு நீடிக்கும். இப்படி தான் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை கொடுக்குற பட்சத்தில் உங்கள் மேலான அன்பு அதிகரித்து உங்களையே சுற்றி சுற்றி வருவதற்கான ஒரு வழி ஏற்படும். அவ்வளோதான். உங்கள் மேல் வசப்படுவதற்கு ஒரு சிறப்பான முறை தான் இது. வந்து நல்ல காரியம் எதுக்குமே பயன்படுத்தலாம். எல்லா நல்ல காரியத்துக்கும் எல்லா உறவுகளும் உங்களோடு சேர்வதற்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆழ்மனம் எதை வந்து நம்புது, எந்த விஷயத்தை நல்லதுன்னு நினைக்குதோ அந்த விஷயம் நடந்துடும், அவ்வளோதான் விஷயம். ஆழ்மனம் எதெல்லாம் தப்புன்னு நினைக்குதோ அந்த விஷயம் நிறையவே நிறைவேறவே ஏறாது. அப்படியே நீங்கள் முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு வலுக்கட்டாயமாக செஞ்சாலும் தவறுதலான முடிவில் தான் வந்து சேரும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். ஓம் ஹம், நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயர், மே வசியம் குரு குரு சுவாகா. ஓம் ஹம் பெயர் மே வசியம் குரு குரு சுவாகா. ஓம் ஹம் பெயர் மே வசியம் குரு குரு சுவாகா. அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையான இந்த வசீகர மந்திரம் அதீதமான சக்தி வாய்ந்தது.
நிதானமாக இதை நீங்கள் உச்சரித்து குறிப்பிட்ட நபரை நீங்கள் உங்கள் பால் கண்டிப்பாக வசப்படுத்த முடியும். சொன்ன ப்ராசஸ்லேயே இதை செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்கள் மேல் பித்து பிடித்து அலையக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு முறை தான் இது. நம்பிக்கையோடும் நிதானமாகவும் செய்கிற பட்சத்தில் அது நல்லபடியாக நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.